அது பால் செட்டியா? பால் செட்டு, பால் செட்டு, பால் செட்டு. நீ இப்படி போடு பாரு, இந்த இடம் நல்லா இருக்கு, இப்படி போடு. இங்கேயே உட்காந்து போடல, மாட்டிக்கலாம். இல்லம்மா மேல
ட்ராக் மீடியமாவே
போயிடுச்சு.
போயிடுச்சா? ஃப்ரீயாக வருது.
இருக்கலாம்.
பெருசு தான் நினைக்கிறேன் மாட்டினது. குச்சனே லொடுக்குன்னுச்சு. ஏதோ வருதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஃப்ரண்ட்டில் வருதுடா மீன். ஏய் மீன் இருக்குடா நாராஜ்.
நான் பெருசு தானா?
வெயிட்டாக தானே இருக்கு.
மீனா?
ஆமாம், மிருகல்ண்ணா.
மிருகல் மிருகல்.
தூக்கு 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 தூக்கு, பெருசுதான்,
இரு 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 இரு, அப்படி தூக்காதடா, பிடிச்சிக்கண்டா வாயே.
சைஸ் தான்.
தூக்க.
எதில் போட்டுக்குது?
ஒரே முள்ளு.
தொலர்
இது போதும் போதும் போதும்.
3/4 கிலோ தொலர்.
ஏய் கையில் பிடிக்காத. ம்
அழுத்தி புடியான நாயா பண்ணினுக்கிறா.
கடை. ம் சிக்கன் பையில போடு.
போதும் போதும், இது மாதிரியே மாட்டுப்பான் பையன்.
கல் ஒன்று போட்டுக்கப்பா.
கல் எடுக்கிறேன். ம்
வருவா
ஆ விட்டுற போதுண்ணா, அவ்வளோ டைட்டாக வராது. எடுப்பா.
அண்ணா பிளாக் அடிக்குது பாருண்ணா. பிளாக் போனா, பிளாக் போனா. அண்ணா செம பெருசுண்ணா. போனா போனா போனா.
வா நாகராஜ். டிராகே சுத்தலையேடா. எடு நாகராஜ். டிராகை சுத்தலை, சின்ன மீன் தான்.
நான் விட்டுறதுண்ணா.
அப்படியே ஏற்று, அப்படியே ஏற்று.
பெருசுண்ணா.
தட்டினே தான் இருக்குது, ஆனால் இழுக்க மாட்டேங்குது.
பெருசுண்ணா.
பெருசா?
மிருகல் ரைட்டாக தான் இருக்கு.
அப்படியே காட்டு தவசி.
வாங்க பார்.
எகிரிச்சா? ஆ
மேலே பார், மேலே வருது பார்.
பெருசுதான்.
முன்னாடி வந்து போயிருந்தான். முன்னாடி பின்னாடி இருந்து இருக்குது, முன்னாடி போயேன். சைடாக போகுது. ஜிலேபியா பாரு.
இல்ல இல்ல பெருசுதான், வேற எதுவும்.
Tank cleaner.
Tank கிளீனரா?
ம்
ஆமா, இதையும் டச் பண்ணிட்டு வர.
அது அப்படியே வச்சு பேசு.
அப்படி வா, அப்படி வாடா.
இரு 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 ப்ரோ, அப்படி தூக்காத.
எங்கே இருக்கு லைனு?
இப்படி வா, ராட கூட என்கிட்ட கொடு.
இந்த லைன் மேலே இருக்குதுடா. காடா அவர்கிட்ட விடு.
ஓ, தோ இருக்குதா ப்ளூ கலர். இந்தா
என்கிட்ட குடுறா.
இந்தா.
சரி.
அதான் கண்டாரவழி வெடிக்கல.
கண்டே அந்த நேரம் வலிச்சிட்டு இருக்குமே. அதான் துறையத்தில் துடிக்கும் போதே நினச்சேன் நான்.
ஏறு ஏறு, நான் வரேன். ஏறு.
வெளில பாக்கெட்டில் போட்டுக்கோ. ட்ராகை டைட் பண்ணி ஏற்று.
ஓவர் டைட் பண்ணாத.
போதும் போதும்.
ஆ போதும் விடு. டைட்டாவா இருக்கே?
வேறு அது முன்னாடி போகாது, முன்னாடி போகாது.
டைட்டாக போகுதுண்ணா. டைட்டாக இருக்காயா?
செம்ம டைட்டு, ரொம்ப டைட்னு சொல்ல முடியாது, லைட்டா.
செம்ம டைட்டா?
கீழே இறங்கிக்கோ.
நம்ம கெண்டை டைட் இருக்கா?
அவ்வளோலாம் இல்லை,
அப்போ அதே பிள்ளுக்கண்டை தான்.
சுத்திட்டு வருது. ஆ அதே தானா ஜிலேபிண்ணா.
ஜிலேபியா பாரு.
ஆமாய்யா,
ஜிலேபி ஜிலேபி நல்லா சைஸான ஜிலேபி தான்.
சின்னதுண்ணா.
நம்மளுக்கு இது சைஸ் தான்ப்பா. இரு இரு இரு. ராடு அது ரொம்ப பெண்டாகும். ராடை கீழே வச்சுட்டு. ஆ வந்துச்சு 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 வந்துச்சு.
அது அந்த லைனை பிடிச்சி.
இங்க காட்டு.
ஓகேவா?
ஸ்லோவாக தான் சுற்றுது, ஸ்லோவாக தான் சுற்றுது.
செம முள்ளு. பில் அடிக்குது பாருண்ணா.
நாகராஜா அதை கவனி.
நான் செம்ம டைட்ண்ணா.
என்னதியா இருக்கு?
டைட்டாக தான் இருக்கு.
எடு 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 எடு.
மிருகெல்லாம் தான் நினைக்கிறேன். ஆரஞ்சு அடிக்குது பார்.
நீ எடுக்கிறது தான் நினைக்கிறேன்.
இல்லையா? என்ன உள்ளியா வருது? ஆமாண்ணா.
மிருகல் மிருகல் மிருகல்.
என்னது இருக்கலா?
ஓ டேங்க் கிளீனர்ண்ணா.
ஏ டேங்க் கிளீனரு.
வேற போய் தொலை. எவ்வளோ பெருசு பண்ணா வேற வலிச்சுன்னு போகுது பாரு, மாட்டிக்கிட்டு.
அது போனால் போதும் விடு.
இருக்காயா மீன்?
ஆ இருக்குது. இங்கேயும் வரான். அண்ணா இதில் ஏதோ மாட்டிக்கிச்சுண்ணா. எதில் வேற?
அது கூட அதை தட்டி விடுப்பா, அது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. அங்கே போய் உள்ள வலிச்சுட்டு போகுது, நல்லா மாட்டிக்கிச்சு போலியா.
ஏய் கேட்மிச்சியா?
அட என்ன மீனை தொடச்சி விடு.
நான் எங்கேயாச்சும் தூக்குண்ணா போனா. சின்ன ஜிலேபியாயா?
ஏய் ஏய்.
இங்கேயே மட்டை பண்ணுறேன் மீனை.
நான் தொலைங்க ஓவராக இருக்கிறாரு.
அது காலி ஆயிடும்.
ஆ நல்லா இருக்கு அண்ணா. இந்த மிஷின் வாங்காதண்ணா, இது வேஸ்ட். இது இந்த மிஷினு எவ்வளோ இல்லை. இன்னொன்று அந்த ப்ளூ கலர் இருக்குது, இதோ இருக்கு பாருங்க.
அண்ணா.
ஆ அதுவும் எவ்வளோ தான்.